நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. devotee nation channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். நம் நட்சத்திரங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்சாங்கம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில ரொம்பவே முக்கியம். எந்த ஒரு விஷயம்னாலும் உடனே எடு பஞ்சாங்கத்தை பாரு, தேதியை குறி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பஞ்சாங்கம் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியம். அந்த பஞ்சாங்கம்னா என்ன அப்படின்னா 5 சேர்ந்தது தான் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிறந்த கிழமை, நம்ம பிறந்த நட்சத்திரம், நம்ம பிறந்த திதி, யோகம், கரணம், இந்த 5ம் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம். இதில் முக்கியமாக வந்து பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா நம்ம பிறந்த நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். நம்ம யாரையாவது பார்த்தா கூட நம்ம என்ன கேட்போம், நீங்கள் என்ன நட்சத்திரத்துல பிறந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். அந்த அளவு நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதா இருக்குங்க. அந்த நட்சத்திரம்னா என்னங்க, ஏங்க நமக்கு வந்து அந்த நட்சத்திரம் குறிப்பிட்ட நட்சத்திரம் வந்திருக்கு, நான் ஏங்க அஸ்வினியில பிறந்திருக்கேன், அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டிங்கன்னா, நீங்க பிறந்த அன்னைக்கு வானத்துல ஆகாயத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குதிரை தலை வடிவத்துல ஒரு நட்சத்திரம் இருக்கும். அந்த அன்னைக்கு நீங்க பிறந்திருப்பீங்க. அந்த நட்சத்திரத்துக்கு பேர் அஸ்வினி. அந்த நட்சத்திரம் தோன்ற நாள்ல நீங்க பிறந்த நாள உங்களுக்கு அந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பேர் வந்திருக்குங்க. நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் 27 நட்சத்திரங்கள் இருக்குங்க. 27 நட்சத்திரம், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 4 பாதம், ஆக 108 நட்சத்திர பாதங்கள் இருக்கு. இது 12 ராசிக்குள்ள அந்த 108 பாதங்களையும் அடக்கிடுறாங்க. இப்ப நான் இந்த நட்சத்திர பலனை நான் எப்படிங்க பாக்குறது அப்படின்னு கேட்டா, 3 நட்சத்திரம், ஒவ்வொரு மனிதனுக்கும் 3 நட்சத்திரம் ரொம்பவே முக்கியமான நட்சத்திரம். என்ன நட்சத்திரம் அப்படின்னா விதி, மதி, கதி. நம்மளோட விதியை தீர்மானிக்கிறது, நம்மளோட மதியை தீர்மானிக்கிறது, நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிற கதியை சொல்றது. இந்த 3 நட்சத்திரமும் நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம இப்ப ஜென்ம நட்சத்திரத்தை பத்தி மட்டும்தான் நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். இப்ப இந்த 3 நட்சத்திரத்தையுமே நம்ம பார்க்கணும். எந்த 3 நட்சத்திரங்க அப்படின்னா நீங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரம், அதாவது சந்திரன் எந்த நட்சத்திரத்துல உங்க ஜாதகத்துல நிக்கிறாரு, உங்க லக்னம் எந்த நட்சத்திரத்துல நிக்குது, உங்க லக்னாதிபதி எந்த நட்சத்திரத்துல நிக்கிறாரு, இந்த 3ம் சேர்ந்துதான் உங்களோட தலையெழுத்தை தீர்மானிக்க கூடியது. அப்ப 27 நட்சத்திரத்தை பத்தி நான் சொல்லும் போது உங்களோட சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம், லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரத்துக்கான பலன்களையும் கேளுங்க. அந்த 3 நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன், வழிபாட்டு முறைகள் சொல்லியிருக்கேன். அதையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகச்சிறந்த யோகங்கள் கிடைக்கும். இப்போ நட்சத்திரங்களை வரிசையாக நம்ம பார்க்கலாம். ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கான குணநலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. இந்த rohini natchathiram வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு 2ஆம் இடமான ரிஷபத்தில் இருக்குங்க.
இந்த ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் மூணுமே அதிபதி யார் அப்படின்னு பார்த்தோம்னா சந்திர பகவான்ங்க. அதுவும் முதல் நட்சத்திரம் சந்திர பகவானோட ஆளுமைக்கு உட்பட்ட நட்சத்திரத்துல முதல் நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோகிணி நட்சத்திரங்க. அப்ப சந்திரனோட ஆதிக்கமும் சுக்கிரனோட ஆதிக்கமும் இந்த ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்குங்க. 5 நட்சத்திரங்கள் சேர்ந்து ஒரு கூட்டமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கான வடிவத்தை கொடுக்குதுங்க. இந்த rohini natchathiram அப்படின்னா கிருஷ்ணர் பிறந்த நட்சத்திரங்க. கிருஷ்ணர் பிறந்த நட்சத்திரத்துல பிறக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா புண்ணியம்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணர் எப்படி அடுத்தவங்களுக்கு வந்து உதவி பண்ணாரோ அதே உதவி பண்ணக்கூடிய குணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கும். ஏன் அப்படின்னா சந்திரன் வந்து உச்சமாகக்கூடிய ஒரு ராசி அந்த ரிஷப ராசிங்க. அப்ப சந்திரனை அம்மாங்க, ஒரு அம்மாக்கான தன்மை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோகிணியில பிறந்த ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இருக்குங்க. எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பாசத்தோடையும் பரிவோடையும் கவனிச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நல்ல அறிவாளிகளா இருப்பாங்க இவங்க. நல்ல அமைதியான வாழ்க்கை விரும்பக்கூடியவங்க இவங்கங்க. எல்லாத்துக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மென்மையா பேசுவாங்க, ரொம்ப ஸ்வீட்டா பேசுவாங்க. அதே மாதிரி ஸ்வீட் அப்படிங்கிறதும் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க ஜாதகத்துல சுக்கிரன் வலுவா இருந்துச்சுன்னா, இல்லைங்க எனக்கு ஸ்வீட்டே பிடிக்காது, நீங்க எப்படிங்க ஸ்வீட் பிடிக்கும் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா, சுக்கிரன் வலுவா இருந்தா கட்டாயம் ஸ்வீட் பிடிக்கும். சுக்கிரன் வந்து நீசமாயிட்டாலும் வலுவிழந்துட்டாலும் அவங்களுக்கு இனிப்பு வந்து பிடிக்காது. அதே மாதிரி பெரியவர்களோட வார்த்தைகளுக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. எந்த ஒரு விஷயம்னாலும் பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அந்த செயலை செய்யணும் அப்படின்னு வந்து நினைப்பாங்கங்க. எதிர்காலத்தை கணித்து சொல்லக்கூடிய ஒரு சக்தி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோகிணி நட்சத்திரத்துல வந்து பிறந்தவங்களுக்கு இருக்குங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பிரிச்சுவலோட கனெக்ட் அப்படிங்கிறது பை பர்த்தாவே இருக்குங்க. ரோகிணிக்கு ஸ்பிரிச்சுவல் கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பராக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் இந்த ரோகிணி வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி செய்யுங்க. எதிரியாவே இருந்தாலும் இவங்களுக்கு தன்னோட பேச்சாலையும் செயலாலையும் அவங்களையும் தனக்கு அடிமையாக மாற்றிக்குவாங்க. அந்த அளவு ஒரு குணம் இவங்களுக்கு இருக்குங்க. நேர்மைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே மாதிரி குழந்தைகள், இவங்களோட குழந்தைகளுக்கு நிறைய சுதந்திரம் கொடுத்து வளர்ப்பாங்க. தான் தான் வந்து சுதந்திரமா வாழ முடியல சின்ன வயசுல, தான் குழந்தையாவது சுதந்திரமா வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை இவங்களுக்குள்ள இருக்கும். நிறைய rohini natchathiram வந்து நான் பார்த்த வரைக்கும் என்னன்னா தத்தி குழந்தையா இருக்காங்க. அதாவது அம்மாயி வீட்டில் வளர்றது, மாமா வீட்டில் வளர்றது, இல்லை ஹாஸ்டல்ல வளர்றது, இந்த மாதிரியான ஒரு அமைப்பை இந்த rohini natchathiram வந்து கொடுக்குங்க. எப்பயுமே ஜாலியா இருக்கணும், சுகமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நிறைய விளையாட்டுத்தனம் இவங்களுக்குள்ள இருக்கும். ஒரு 70 வயசு ரோகிணி நட்சத்திரமா இருந்தா கூட அவங்களுக்குள்ள ஒரு சின்ன குழந்தை ஒளிஞ்சிருக்குங்க. ஒரு சின்ன சின்ன குறும்புத்தனத்தையும் அவங்க வந்து பண்ணுவாங்க. பெண்கள் கிட்ட அதிக அளவு இவங்க வந்து பாசமா இருக்காப்பாங்க. ஏன் அப்படின்னா சுக்கிரன்னா பெண்களுங்க, சந்திரனா அம்மா. குறிப்பா வயசுக்கு அதிகமான பெண்கள் கிட்ட இவங்க ஒரு சின்ன குழந்தை மாதிரி வந்து இருப்பாங்கங்க.
அதே மாதிரி பசின்னு ஒருத்தங்க வந்துட்டாங்கன்னா தனக்குன்னு இவ்வளோதான் சாப்பாடு இருந்தாலும் அந்த சாப்பாட்டை அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்ற அழகை பார்த்து ரசிக்கக்கூடியவங்க இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களா இருப்பாங்க. இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க நல்ல சாமர்த்தியசாலிகளா இருப்பாங்க. கொஞ்சம் பயந்த குணம் இவங்களுக்கு இருக்கும். ஆனால் அதை வந்து வெளியே காமிச்சிக்க மாட்டாங்கங்க. அது குறிப்பாக பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தை நல்லா சூப்பராக கொண்டு போவாங்க. கணவன் மேலே அதிக பாசம் வச்சுருப்பாங்க, குழந்தைகள் மேலேயும் அதிக பாசம் வச்சுருப்பாங்க. சரிங்க, இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன அட்வைஸ் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, நீங்கள் அரசாங்கத்துக்கு எந்த பொய் தகவலும் டாக்குமெண்ட் ரீதியாக கொடுக்கக்கூடாது. ஆதார் கார்ட்லேயே ஆகட்டும், இல்லை ரேஷன் கார்டில், இந்த மாதிரி எந்த ஒரு தகவலும் பொய் தகவலை இந்த ரோகிணி கொடுத்துச்சு அப்படின்னா தேவையில்லாமல் சிக்கல்களில் மாட்டிக்குவீங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ப்ளஸ் நீங்கள் போடுற ஒவ்வொரு கையெழுத்தும் முக்கியம். நம்ம ஏன் கையெழுத்து போடுறோம், எதுக்கு கையெழுத்து போடுறோம்னு படித்து பார்க்காம கையெழுத்து போடும் போதும் நீங்கள் பிரச்சனைகளில் மாட்டிக்குவீங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சொத்துக்கள் வாங்குகிறோம், வீடு வாங்குகிறோம், டாக்குமெண்ட் நல்லா படித்து பாருங்க. எதுவும் வில்லங்கம் இல்லாத சொத்தாக இருக்கான்னு பாருங்க. ப்ளஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது இந்த ரோகிணி கவனமாக இருக்கணுங்க. ஏன் அப்படின்னா இந்த ரோகிணி ஷேர் மார்க்கெட் கன்சல்டண்ட்டாக இருக்கலாம், ஆனால் ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. பண்ணும்போது பெருசாக உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வர்ற மாதிரி இருக்கும், ஆனால் தேவையில்லாமல் லாக் ஆகிக்குவீங்க. இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. வந்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியமாக தான் இருக்குங்க. ஆனால் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஸ்கின் அலர்ஜி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷம் சந்திர திசை, அதாவது ரோகிணி முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு குறைஞ்சது ஒரு 8 வருஷமாவது இருக்கும். இல்லை நான் வந்து ரோகிணியோட 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்கன்னா 1 வருஷம் 1.5 வருஷம் அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கடுத்து வரக்கூடிய திசை செவ்வாய் திசை வந்து பார்த்தீங்கன்னா 7 வருஷங்க. அடுத்து ராகு திசை 18 வருஷங்க. இந்த ரோகிணியில பிறந்தவங்க இந்த ராகு திசையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா ரோகிணினா அதிபதி யாரு? சந்திரன்னு சொன்னேங்க. பிளஸ் ராகு, சந்திரன் ராகு சேர்ந்துச்சு அப்படின்னா மனசு கெடுக்குங்க. உங்க மனசை அலப்பாய வச்சு தேவையில்லாத சிக்கல்களை மாட்டி விட்டுரும். அதனால இந்த ரோகிணியில பிறந்தவங்க ராகு திசையில கொஞ்சம் கவனமா இருங்க. ராகு நல்லா ஜாதகத்துல இருந்துச்சுன்னா அவங்க ஈஸியா வந்து அந்த ராகு திசையை கடந்துடுறாங்க. இல்ல ராகு சரியில்லாத இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் வாழ்க்கையில ஒரு சிக்கல்களையும் தடுமாற்றத்தையும் இவங்க வந்து அடையிறாங்கங்க. அந்த சமயத்துல நீங்க துர்க்கை வழிபாடு பண்ணிக்கோங்க. தேவையில்லாத பழக்கங்களுக்கு வந்து அடிமையாக ஆகாம இந்த ராகு தசையில நீங்க வந்து உங்களை காப்பாத்திக்கிறது ரொம்பவே நல்லதுங்க.
அடுத்து குருதசை அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு 16 வருஷம் குருதசை. சனி தசை அடுத்து உங்களுக்கு 19 வருஷங்க. புதன் தசை 17 வருஷம். இப்போ நீங்கள் எந்த சித்தர் வழிபாடு பண்ணால் எங்களுக்கு வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். நான் இந்த ரோஹிணி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவலோட கனெக்ட் இருக்கும்னு சொன்னேன். இன்னும் உங்களை வந்து ஆன்மீக ரீதியாக உங்களை கொண்டு போகணும் அப்படின்னா சித்தர் வழிபாடு உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கான சித்தர் யார் அப்படின்னா மச்சமுனி. இவர் எங்கே இருக்கார் அப்படின்னா திருப்பரங்குன்றத்தில் இருக்காருங்க. திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய மச்சமுனி சித்தர் உங்களுக்கு அனைத்து விதமான ஆசீர்வாதத்தையும் வழங்கக்கூடியவர். இவரை வந்து இவரோட வழிபாடு குறிப்பாக 48 நாள் வந்து இவரை வந்து மனசார ஒரு ஊதுபத்தி காமிச்சு நீங்கள் வழிபட்டு வர உங்களுக்கு எல்லா விதமான நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடக்குங்க. உங்களுக்கான தெய்வம் தேவதை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பிரம்மாங்க. பிரம்மன் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கான மரம் அப்படின்னா நாவல் மரம். வாய்ப்பு கிடைச்சா நாவல் மரம் வளர்த்துங்க. இல்லைங்க நாவப்பழம் வளர்த்துறதுக்குலாம் எங்களுக்கு இடவசதிகள் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நாவல் பழத்தை உணவுல சேர்த்துக்கோங்க. குறிப்பாக நீங்கள் பிறந்த rohini natchathiram வர நாளில் இந்த நாவல் பழ தானம் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குங்க. உங்களுக்கான பறவை ஆந்தை. ஆந்தை படத்தை அடிக்கடி பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கான விலங்கு அப்படின்னா நாகம்ங்க. நாக உருவத்தை அடிக்கடி வழிபாடு பண்ணுறது, நாகர் கோவிலுக்கு வந்து போயிட்டு வர்றது உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கான பூ அப்படின்னு பார்த்தோம்னா பாரிஜாத பூ, பவளமல்லி பூ. பாரிஜாதம், பவளமல்லி. உங்கள் இஷ்ட தெய்வ கோயிலுக்கு போகும்போது பாரிஜாத பூவையோ இல்லை பவளமல்லி பூவையோ கொண்டு போய் சாத்தி வழிபாடு படுறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான உணவு அப்படின்னு பார்த்தோம்னா தயிர் சாதம். தயிர் சாதம் ரோகிணி நட்சத்திர நாளில் தானம் பண்ணுறதும் தயிர் சாதத்தை தினமும் நீங்கள் உணவாக எடுத்துக்கிறதும் ரொம்பவே நல்லதுங்க. உங்கள் நட்சத்திரத்துக்கான கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸ்ரீ பாண்டவ தூத பெருமாள். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கு. அடுத்து ஸ்ரீ பக்தவச்சல ஆலயம். இது எங்க இருக்கு அப்படின்னா குடவாசல் அப்படிங்கிற ஊர்ல, திருக்கண்மங்கை அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய பக்தவச்சல ஆலயம் ரொம்பவே உங்களுக்கு சிறப்புங்க. உங்களோட நட்சத்திர கோவில். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும் கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருவானைக்காவல் அந்த கோவிலுங்க. திருநாவலூர்ல இருக்கக்கூடிய சிவனும் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாளும் உங்களுக்கு யோகத்தை அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவங்கங்க. உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒயிட் கலரும் சில்வர் கிரே கலரும் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்களுக்கான சின்னம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மான். அது மான் முகத்தை நீங்கள் வந்து சின்னமாக விசிட்டிங் கார்ட்லேயோ பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இன்னும் எதை பயன்படுத்தினா எனக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அடிக்கடி தேங்காயை வந்து எடுத்துக்கிறதுங்க. அடிக்கடி நீர்நிலைகளுக்கு போயிட்டு வர்றது, ஆறு, குளம், ஏரி இந்த இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றது. அதே மாதிரி கரும்பு ஆலை இருக்க இடத்துக்கு போகிறது, கரும்பு தோட்டம் இருக்க இடத்துக்கு போயிட்டு வர்றது, கரும்பை உணவுல எடுத்துக்கிறது, நெற்களஞ்சியம் நெல் கொட்டி வச்சுருப்பாங்க இல்லைங்க, அந்த இடத்துக்கு போயிட்டு வர்றது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூங்கில் மரத்தை உங்கள் வீட்டில் வளர்த்துறது, முல்லைப்பூ செடியை உங்களுக்கு வளர்த்துறது, ஸ்கேல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்கேலோட பயன்பாடை நீங்கள் கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்திக்கிறது. இது எல்லாமே உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் நட்சத்திரத்துக்கான பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோங்க. இந்த நட்சத்திரத்துக்கு நான் சொன்ன குணாதிசயங்கள் அப்படியே மேட்ச் ஆகுமா அப்படின்னா அதில் பார்க்கறதுக்கு சில விஷயங்கள் இருக்குங்க. அந்த உங்களுக்கு உங்கள் நட்சத்திர அதிபதி எப்படி இருக்காரு உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். அவர் ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, நீசமாக இருக்காரா, இல்லை வக்ரம் ஆயிட்டாரா, இல்லை அருமையான நல்ல இடங்கள்ல இருக்காரா, இல்லை மறைவு ஸ்தானங்கள்ல இருக்காரா, பகை பெற்று இருக்காரா, இந்த மாதிரி எல்லாம் பார்த்தோம்னா தான் நான் சொன்னக்கூடிய குணாதிசயங்கள் அப்படியே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் நிறைய டவுட் இருக்குது அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. இதை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.